தனுஷ் ராசி மக்களே, சிஷ்யர்களே, நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு, ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாடு ராஜா. ரைட், நீங்கள் தான் அது மாதிரி இந்த 2 வருஷம் நல்லா இருந்தீங்க. நான் பார்த்த தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர் அவங்க துறையில் முன்னேற்றம். ஒரு சின்னதாக இடம் கொடுக்கல் வாங்கல் இடத்த விற்று வாங்கிட்டு இருந்தார். அவர் ஒரு பெரிய அலுவலகம் திறந்து இன்றைக்கி ஒரு 15 பேர் புடைசூட உட்காந்துருக்காரு. அப்போ நல்ல முன்னேற்றம் தான். நிறைய பேரை பார்த்தேன். தனுஷ் முன்னேற்றம் இன்னும் தொடர்ந்து முன்னேற்றம் இருக்குது. பெரிய பாதிப்பு இல்லை. சம்பாதித்த காசை வீடு கட்ட போகிறீங்க, இன்னும் இடம் வாங்க போகிறீங்க, இன்னும் அந்த இடங்கள் விலையேற போகுது. வாகனங்கள் மட்டும் அதிகம் வாங்க வேண்டாம், ஒரு வாகனம் போதும். புதிய வாகனங்களை குறைத்து கொள்ளுங்கள். தோட்டம் துறவு ஆடு மாடு வளர்ப்பை குறைத்து கொள்ளுங்கள். பிஸ்னஸில் எவ்வளோ வேண்டாலும் போடலாம். உங்கள் முயற்சி கைகூடும், புதிய தைரியம் உண்டாகும். உங்களுக்கு உதவி செய்ய ஓடோடி வருவார்கள். சுப காரியங்கள் அனுபவிக்க தயாராக இருங்கள். வீட்டில் சுபகாரியம் நடக்க போதியா? திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக இன்னும் ஒரு வருட காலம் உங்களுக்கு காத்திருக்கு. நீங்கள் பொறுமையாக பொண்ணு பார்த்துருக்கு. அதேமாதிரி குழந்தை விஷயங்கள், பண விஷயங்கள் எதுலேயும் உங்களுக்கு குறை கிடையாதுயா. நல்லா இருக்குது, டாப்பாக இருக்கியா. தனியால் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு கண்டிஷன், உயிருள்ள பொருட்கள் ஆடு மாடு கோழி இது மாதிரி வித்தியாசமான பறவைகள் வளர்க்க வேண்டாம். வாகனம் வாங்க வேண்டாம். இந்த 3 கண்டிஷன் தான். மீதி எல்லாம் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு தொடர்ந்து பணவரவு உயர்வு, மக்கள் ஆதரவு உண்டு. நல்வாழ்த்துக்கள், ஆசிகள், வாழ்த்துக்கள். பரிகாரம் கண்டிப்பாக பரிகாரம் இருக்கியா? நிச்சயமாக பரிகாரம் இருக்குது. சிவன் கோயிலில் லைட் போடுங்க, கரண்ட் லைட்டை போட்டு விடுங்க. எங்கெங்கே பல்பு பீஸாக இருக்கோ அதுக்கெலாம் வாங்கி போடுங்க. நம்ம ஆளுங்க அதில் போய் உபயம், ஆனா சீனா, கூணா மானா, தங்கவேல் அந்த மாதிரிலாம் எழுதாதீங்க. எந்த தண்டி பொருள் வாங்கினாலும் அதில் போய் எழுதி உபயம் அப்படின்னு போட்டு உங்களை நீங்களே குறைச்சிக்காதீங்க. எது யார் வாங்கி கொடுத்தான்ட்டு கடவுளுக்கு தெரியக்கூடாது, உங்களுக்கு தெரியக்கூடாது, மக்களுக்கு தெரியக்கூடாது. அதனால் பொருள் வாங்கி கொடுங்க கோயிலுக்கு, அதில் அந்த விளம்பரம் வேண்டாம். நல்வாழ்த்துக்கள், ஆசிகள்.